சிறிய மழை பெய்தாலும் இந்த சாலைகள் எல்லாம் வாகன ஓட்டிகள் உயிரை கையிலே பிடித்து சாகச பயணம் சேர்ந்த வகையிலே ஒரு அவல நிலை மதுரையிலே நிலவி வருகிறது தற்போது சிறிய மலைக்கே மதுரை மாணவருடைய ரோடுகளிலே பல்லாங்குழி பள்ளங்கள் ஏற்பட்டிருக்கின்றன கூட்டுக்குடிநீர் திட்டத்திற்காக தோண்டப்பட்ட பள்ளங்கள் மூடப்படவில்லை முழுமையாக அந்த பணிகள் முடிக்கப்படவில்லை ஆகவே அதிலே வாகனங்கள் செல்கிற போது கூடுதலாக பள்ளம் ஏற்படுகிறது பணிகளை எல்லாம் நல்ல நிலையிலே உடனடியாக முடிக்க வேண்டும் என்றும் மதுரைக்கு வருகிற மாண்புமிகு முதலமைச்சர் அவரிடத்திலே மதுரை மக்கள் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள் மதுரையில் இருக்கிற சாலைகளை காணவில்லை மதுரையில் இருக்கிற ரோடுகள் காணவில்லை மதுரையில் இருக்கிற நலத்திட்டங்களையும் காணவில்லை ஆகவே கண்டுபிடித்து தருவாரா மாண்புமிகு முதலமைச்சர் அதோடு மதுரைக்கு மேயரையும் காணவில்லை மண்டல தலைவரையும் காணவில்லை காணாமல் போன மேயரை கண்டுபிடித்து கொடுக்க வேண்டும் என்று காணாமல் போன மண்டல தலைவர்களை கண்டுபிடித்து கொடுப்ப முன்வருவாரா ஒரு முதலமைச்சர் என்று மதுரை மக்கள் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள் ஏழாம் தேதி வருகிற மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் காணாமல் போன ரோட்டை கண்டுபிடித்து காணாமல் போன மேயரை கண்டுபிடிக்கிறாரோ இல்லையோ ரோட்டை கண்டுபிடிக்கிறாரோ இல்லையோ நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பத்திரிகா எடப்பாடியார் அவர்கள் இதற்கெல்லாம் ஒரு நல்ல தீர்வை காண்பார்கள்